அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Madurai Samayalல இருமல் சளியெல்லாம் குணப்படுத்தக்கூடிய மிளகு ஆட்டு ரத்த பொரியல் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரத்த பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு ஆட்டு ரத்தம் எடுத்துருக்கிறேன். முதல்ல கட்டியாக இருக்கும், அதை நல்லா கரைச்சி கட்டி இல்லாமல் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கையிலேயே பிணைஞ்சு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த ரத்த பொரியல் வந்து வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா பெரியவங்கள்லேருந்து சின்ன பசங்க வரைக்கும் சாப்பிட்லாம் இந்த ரத்த பொரியலை. இது மிளகுத்தூள் போட்டு சாப்பிட்றதுனால குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே சளி இருமல்லாம் நல்லா குணமாயிரும். வாரத்தில் 2 தடவை சாப்பிட்டு வந்தீங்கனாலே சளி இருமல் எப்பயுமே இருக்காது.
இப்போ நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சி எடுக்கையிலேயே வந்து வடிகட்டி தான் ரத்தம் பிடிச்சி கொடுப்பாங்க. இருந்தாலும் நம்ம ஒரு தடவை நல்லா பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. முடி இருந்ததுன்னா, முடி எதுனா இருக்குதான்னு இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதோ ஒரு முடி இருக்குது. இது மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு முடி இருந்ததுன்னா எடுத்துட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. இப்படி கையில் எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
அடுத்து ஒரு கடாயில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாயை 2 கீறி சேர்த்துக்கோங்க.
சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் சேர்த்துக்கோங்க. நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க சின்ன வெங்காயத்தை. சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இருமல் சளிக்கும் ரொம்பவே நல்லது. சின்ன வெங்காயம், ரத்தம், மிளகுத்தூள்லாம் சேர்த்து சாப்பிட்றது வந்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்கனாலே சளி இருமல்லாம் சரியாயிரும். வெங்காயம் இந்த அளவுக்கு லைட்டாக பொன்னாரமாக வதங்கினோனுங்க நம்ம கரைச்சி வச்ச ரத்தத்தை அது கூட சேர்த்துக்கோங்க. இதில் உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லை. ரத்தம் பிடிக்கையிலேயே வந்து உப்பு சேர்த்து தான் பிடிச்சி வைப்பாங்க. ரத்தம் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு உப்பு சேர்த்து பிடிச்சி வைப்பாங்க. நீங்கள் வந்து உப்பு சேர்க்காதீங்க. ஒரு கொதி வர்ற வரைக்கும் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆயிரும். தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் கிளறி எடுத்துக்கோங்க. இப்போ கொதி வந்துருச்சு, கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வைங்க. அப்பப்போ திறந்து கிளறி விடுங்க. தண்ணி கொஞ்சம் வத்திருச்சு, இன்னும் லைட்டாக இருக்குது. அது வத்துற அளவுக்கு நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா இந்த அளவுக்கு வத்தி சுருண்டு வந்ததுக்கு அப்புறம் இது கூட ஒரு 2 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க.
மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. லாஸ்ட்டாக இறக்க போகையில் ஒரு 4 தேங்காய் பத்தையை துருவிட்டு சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான், ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.